வணக்கம், CHRIS LAND PROMOTER. பாருங்கள், V I P கார்டனில் ஒரு லேண்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது நம்ம ரோடுனா இருக்குது பாருங்கள், ரோடு பின்னாடி எடுத்துருக்கோம் பாருங்கள், பெரிய ரோடு. பேக்கில் என்ன வீடுகள் இருக்குது. இது அந்த லேண்டு தான், இந்த லேண்டு தான் விற்பனைக்கு இருக்குது. பேக்கில் பாருங்கள், எல்லாம் பெரிய பெரிய வீடுகள் இருக்குது, பங்களா வீடு எல்லாமே பெருசு. தெரியுதா பாருங்கள், பெரிய வீடு எல்லாம். இதுதான் லேண்டு. சரிங்களா? வீடு சுற்றிலும் பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. மூன்றரை சென்ட் இடம் இருக்குது. இந்த இடம் இந்த மூன்றரை சென்ட் பாருங்கள். வீடியோஸ் நம்ம பாருங்கள், நம்ம எடுக்கோம். ஒரு பக்கம் காம்பவுண்டு இருக்குது, ஒரு பக்கம் காம்பவுண்டு. ஒரு மூன்றரை சென்ட் சதுரமான இடம், சதுரமான இடம். நாகர்கோவில் விஐபி கோணத்தில் V I P கார்டனில் இந்த வீடு வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. மூன்றரை சென்ட் ஒரு சதுரமான இடம். எல்லாமே வீடுகள் தான் வேலை நடக்குது பாருங்கள். சுற்றி நீங்கள் பார்த்தா உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஃபுல் வீடு தான், ஃபுல்லாகவே உள்ள எல்லாமே வீடுகள் தான் வேலை நடக்குது பாருங்கள். சரிங்களா? எல்லாம் பெரிய பெரிய வீடுகள். நம்ம லேண்டுன்னா இருக்குது, லேண்டுன்னா இருக்குது பாருங்கள். இந்த வீட்டுக்கு பேக் சைடில் பாருங்க, இந்த வீட்டுக்கு பேக் சைடில் இருக்குது லேண்டு. பாதை என்ன பெரிய பாதை, தார் ரோடு அந்த பக்கத்தில். வீடியோஸ் நல்லா பாருங்க என்ன இருக்குது உங்களுக்கு. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் வேலை நடந்துகிட்ருக்கு. சுற்றி வீடு தான். இந்த பாருங்கள், பெரிய பெரிய வீடுகள் இருக்குது பாருங்கள். இங்கே எல்லாமே வீடு தான், எல்லாம் பெரிய பெரிய பங்களா வீடு. நல்ல ஏரியா. உங்களுக்கு சின்ன ஒரு குட்டி பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோஸ் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உடனே எடுங்க. நீங்கள் ஒரு பக்கம் காம்பவுண்டு, ஒரு பக்கம் வீடு, நம்ம கிளியராக எடுக்கிறோம். லேண்டில் நம்ம லைவாக வந்திருக்கோம் பாருங்கள். வீடு பார்த்தீங்களா? நான் காம்பவுண்டு இருக்குது பார்த்தீங்களா? ஒரு பக்கம் இந்த வீடு, வீட்டு காம்பவுண்டு, ஒரு பக்கம் நமக்கு என்ன இருக்குது, சரி சிமெண்ட்டுகள் வச்சு காம்பவுண்டு கட்டியிருக்கு பார்த்தீங்களா? தெரியுதா உங்களுக்கு? வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். எல்லா பக்கம் வீடு, நல்ல நல்ல ஏரியா. நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணுங்கள். நம்ம நல்ல ப்ரைஸுக்கு உங்களுக்கு முடித்து தரலாம். ஒரு சென்ட்டு அவங்க கேட்குறது பன்னிரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. பக்கத்துலலாம் வீடுகள் இருக்கிறதுனால பன்னிரெண்டு லட்ச ரூபாய் கேட்குறாங்க. இப்போ எதிர்த்தாலேயும் வீடு தான் இருக்குது பார்த்தீங்களா? எதிர்த்தால என்ன வீடு இருக்குது பாருங்கள். இதுவும் வீடு தான், ஃபுல்லாக வீடு தான் உங்களுக்கு எல்லாமே. பாருங்கள், என்ன பாருங்க, அது ஒரு பெரிய வீடு, என்ன ஒரு வீடு, பெரிய வீடு. அதுக்கு அடுத்தது இது ஒரு பெரிய வீடு, தெரியுதா உங்களுக்கு? இது பின்னாடி ஒரு வீடு. சுற்றிலும் வீடுகள் இருக்குது. பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.